பொள்ளாச்சியில் உலக சாதனை முயற்சியாக நடைபெற்ற சிலம்பம் போட்டியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவர்கள் பங்கேற்றனர். பொள்ளாச்சி உடுமலை சாலையில் அமைந்துள்ள விஸ்வதீப்தி தனியார் பள்ளியின் 50வது ஆண்டு விழாவை கொண்டாடும் விதமாக 222 மாணவர்கள் பங்கேற்ற மாபெரும் சிலம்பம் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெறுகிறது. சோழன் புக் ஆஃப் ரெக்கார்டில் அமைப்பின் உலக சாதனைக்காக 50 மணி நேரம் 50 நிமிடம் 50 நொடி என தொடர்ந்து விடாமல் பலரும் ஒன்றிணைந்து சிலம்பம் சுற்றும் நிகழ்ச்சி சனிக்கிழமை மாலை வரை நடைபெறுகிறது. இதில் 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் உள்ளிட்ட மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு இந்த சாதனை நிகழ்ச்சியை தொடர்ந்து நிகழ்த்தி வருகின்றனர். உலக சாதனைக்காக சோழன் புக் ஆஃப் ரெக்கார்டில் அமைப்பிலிருந்து 5 பேர் கொண்ட குழு தொடர்ந்து இந்த சிலம்பம் சாதனை முயற்சியை கண்காணித்து சான்றிதழ் வழங்க உள்ளனர். 2 நாட்களுக்கு மேல் தொடர்ந்து நிகழ்ச்சி நடைபெறுவதால் சக மாணவர்கள் இந்த சாதனை நிகழ்ச்சியில் ஈடுபட்டவர்களுக்கு உற்சாகம் அளித்து வருகின்றனர். வளரும் இளம் தலைமுறையினருக்கும் மாணவர்களுக்கும் சிலம்பம் தற்காப்பு கலை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் தனி மனிதர்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள சிலம்பம் கற்றுக்கொள்வதன் அவசியம் குறித்தும் விளக்கும் வகையில் இந்த சாதனை முயற்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
வணக்கம். என் பேர் ஜெகதீஸ்வரன். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்துள்ள விஸ்வதீப்தி பள்ளியின் 50வது பொன் விழா ஆண்டை சிறப்பிக்கும் வண்ணம் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரையும் ஒருங்கிணைத்து 50 மணி நேரம் 50 நிமிடங்கள் 50 வினாடிகள் ஒற்றை கம்பு சிலம்பம் சுற்றும் ஒரு உலக சாதனை முயற்சியை தற்போது நடத்தி வருகிறோம். பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வண்ணமும் தற்போது குழந்தைகள் அனைவரும் மொபைல் போனில் மூழ்கி எதிர்காலத்தை வீணடித்து வருவதை தடுத்து அவர்களை இது போன்ற தற்காப்பு கலையை இந்த உலக சாதனை முயற்சியை நாங்கள் முன்னெடுத்து நடத்தி வருகிறோம். இந்த உலக சாதனை முயற்சி நேற்று மதியம் தொடங்கி நாளை மாலை வரை நடைபெறும். இந்த உலக சாதனையை சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனம் ஆய்வாளர்கள், நடுவர்கள் வந்து ஆய்வு செய்து உறுதிப்படுத்தி அதற்கான சான்றிதழும் பதக்கங்களும் மாணவர்களுக்கு வழங்குவர்.
பொள்ளாச்சி திருச்சூர் சாலையில் நடந்து சென்ற பெண்ணிடம் கேரளா பதிவு கொண்ட இருசக்கர வாகனத்தில் வந்து செயின் பறிப்பில் ஈடுபடும் 2 நபர்கள். சமூக வலைதளத்தில் வீடியோ வைரல்.
பொள்ளாச்சியிலிருந்து திருச்சூர் செல்லும் வழியில் உள்ள திவான்சாமி புதூர் அருகே அப்பகுதியைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் சாலையில் செல்போன் பேசிக்கொண்டு நடந்து சென்றார். அப்போது KL 09 M 5441 Kerala பதிவு கொண்ட இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் கழுத்தில் அணிந்திருந்த செயினை பறித்துவிட்டு வேகமாக சென்று விட்டனர். இந்த காட்சியை அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்தது. அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. ஆனால் செயினை பறிகொடுத்த அந்த பெண்மணிக்கு சிறிதும் கவலையில்லை. ஏனென்றால் அது கவரிங் நகை, அதனால் போனால் போகட்டும் விட்டுடுங்க என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஆனைமலை பொள்ளாச்சி பகுதியில் தொடர்ந்து செயின் பறிப்பில் இருந்து வாகனத்தில் வரும் நபர்கள் ஈடுபட்டு வருவதாகவும் இவர்களை பிடிப்பதற்காக தனிப்படை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனைமலை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் ஆனைமலை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து உதயகுமார் ஏட்டியா பேசுகிறேங்க. இந்த வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் வந்து ரெண்டு பேர் வந்து டூ வீலரில் வந்து ஸ்நாச்சிங் பண்ணுறானுங்க. தனியாக நடந்து போயிட்டுருக்க பெண்கள்கிட்ட வந்து ஸ்நாச்சிங் பண்ணுறானுங்க. இது வந்து இந்த ஒரு வாரமாக நம்ம ஆனைமலை வட்டாரத்தில் வந்து இந்த ரெண்டு நபர்கள் வந்து பண்ணிகிட்ருக்கானுங்க. வண்டி நம்பரோட டீட்டெயில் போட்டிருக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது பர்சன் பார்த்தா தகவல் சொல்லுங்கள், உடனடியாக தகவல் சொல்லுங்கள். இப்போ இன்னைக்கு மதியம் திவான்சான்பூர் ரோட்டில் வந்து ஸ்நாச்சிங் அட்டன் பண்ணுறானுங்க. நம்ம ஏரியாவில் தான் அந்த ஒரு வாரமாக பண்ணிகிட்ருக்கானுங்க. யாருக்காவது தகவல் தெரிஞ்சதுன்னா உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. வணக்கம்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் கண் காது வாய் பொத்தி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் சங்கம் சார்பில் கண் காது வாய் பொத்தி மௌன போராட்டம் பொள்ளாச்சியில் உள்ள கோட்ட பொறியாளர்கள் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. போராட்டம் குறித்து மாநில பொதுச் செயலாளர் ஆ. அம்சராஜ் பேசும் பொழுது, தமிழக முதல்வர் அவர்கள் சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை சென்னை நீதிமன்ற ஆணையின்படி பணிகாலமாக முறைப்படுத்த வேண்டும், சென்னை உயர்நீதிமன்ற மேல்முறையீட்டினை திரும்ப பெற வேண்டும், மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும், நெடுஞ்சாலை பராமரிப்பு பணியை அரசே ஏற்று நடத்திட வேண்டும், கிராமப்புற இளைஞர்களை சாலை பணியாளர்களாக பணி நியமனம் செய்திட வேண்டும், கருணை அடிப்படையில் பணி நியமனம் கேட்டு விண்ணப்பம் செய்து காத்திருக்கும் சாலை பணியாளர் குடும்பத்தினர்களுக்கு விரைந்து பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தி வருகிறோம். எங்கள் கோரிக்கைகளை தமிழக முதல்வர்கள் நிறைவேற்றப்பட்டால் அடுத்த மாதம் 11ஆம் தேதி நீதி தராசை கையில் ஏந்தி கும்மியடி முழக்க போராட்டம் நடத்த உள்ளோம் என தெரிவித்தனர். போராட்டத்தில் கோட்டத் தலைவர் பி. முருகேசன், கோவை கோட்டச் செயலாளர் கே. ரங்கநாதன், கோட்ட பொருளாளர் பி. சிவகுமார் மற்றும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர். ரவி, மாவட்ட பொருளாளர் பி. நடராஜன், கிராம சுகாதார செவிலியர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் பிரகலாதன், கோட்ட செயலாளர் ச. ஜெகநாதன், கோட்ட தலைவர் சின்னமாரிமுத்து உள்ளிட்ட திரளானோர் கலந்திருந்தனர். கோட்ட பொருளாளர் சங்கம் சந்திரபோஸ் நன்றியுரையாற்றினார்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.